வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. இலங்கையில் உத்தியோகபூர்வ நாணய மாற்று வீதம். மது போதையில் வாகனம் ஓட்டிய சாரதி வாழ்நாள் முழுவதும் அனுமதி பத்திரம் ரத்து. இலங்கையில் பொருளாதாரம் மீண்டும் பாதிக்கும் நிலை. நரேந்திர மோடி இலங்கை வருகை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய இலங்கையர் ஒருவர் கைது. கனடாவில் சம்பவம். அமெரிக்க டாலர் ஒன்றுக்கு நிகராக இலங்கை ரூபாவின் பெறுமதியானது நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும் போது இன்று மேலும் உயர்ந்துள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் உத்தியோகபூர்வ நாணய மாற்று விவரங்களுக்கு அமைவாக அமெரிக்க டாலர் ஒன்றுக்கு நிகரான இலங்கை ரூபாவின் கொள்முதல் மற்றும் விற்பனை பெறுமதியானது இன்று முறையே 292.06 ரூபாவாகவும் 300.58 ரூபாவாகவும் உள்ளது. நேற்றைய தினம் அமெரிக்க டாலர் ஒன்றுக்கு நிகராக இலங்கை ரூபாவின் கொள்முதல் மற்றும் விற்பனை பெறுமதியானது 292.10 ரூபாவாகவும் 300.62 ரூபாவாகவும் காணப்பட்டிருந்தது. மதுபோதையில் தனியார் பேருந்தை ஓட்டியதற்காக பேருந்து சாரதியின் உரிமத்தை வாழ்நாள் முழுவதும் ரத்து செய்ய பாணந்துறை தலைமை நீதிவான் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீர்ப்பை வெளியிட்ட பாணந்துறை தலைமை நீதிவான் சம்பிகா ராஜபக்ச குற்றம் சாட்டப்பட்டவருக்கு அபராதமும் விதித்தார். பாணந்துறையிலிருந்து களுத்துறைக்கு ஒரு தனியார் நிறுவனத்தின் ஊழியர்களை ஏற்றி சென்ற குற்றம் சாட்டப்பட்டவர் போக்குவரத்து போலீசாரால் சோதனை செய்யப்பட்டார். இதன்போது மதுவின் வாசனை அவர் மீது தொடர்ந்து இருந்ததால் போலீசார் அவரை மேலும் விசாரித்தனர். அப்போது அவர் மது போதையில் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. சாரதி தனது பயணிகளின் உயிருக்கு ஆபத்தை விளைவித்ததன் வாதத்தின் அடிப்படையில் பாணந்துறை தலைமை நீதிவான் அவரது உரிமத்தை இடைநிறுத்தி அபராதம் விதித்தார். இலங்கையின் பொருளாதார மீட்சி வேகம் பெற்று வருவதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் சீர்திருத்தங்கள் பலனளிப்பதாக சர்வதேச நாணய நிதியத்தின் தகவல் தொடர்பு துறையின் பணிப்பாளர் ஜூலி கோசா குறிப்பிட்டார். இது குறித்து மேலும் குறிப்பிட்டுள்ள அவர், கடந்த பிப்ரவரி 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை IMF நிர்வாக குழு இலங்கைக்கான EFF ஏற்பாட்டின் கீழ் மூன்றாவது மதிப்பாய்வை அங்கீகரித்தது. மேலும் இது நாட்டிற்கு உடனடியாக S334 million ஆதரவை அணுக அனுமதித்தது. எனவே அந்த மூன்றாவது மதிப்பாய்வை வாரியம் அங்கீகரித்தவுடன் S334 million இலங்கையின் பொருளாதார கொள்கைகள் மற்றும் சீர்திருத்தங்களை ஆதரிக்க கிடைத்தது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகையை இந்தியா அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அதன்படி பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரல் 4 முதல் 6 வரை இலங்கைக்கு அரசுமுறை பயணம் மேற்கொள்வார் என்பதை குறிக்கும் அதிகாரப்பூர்வ அறிக்கையை இந்தியா வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ளது.
இந்த விஜயத்தின் போது இந்திய பிரதமர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோருடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடவுள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி நாட்டில் தங்கியிருக்கும் போது பிரதமர் நரேந்திர மோடி அனுராதபுரத்தில் உள்ள ஜெயகிரக மகா போதிக்கு வழிபாடு நடத்துவார் என்றும் இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் நாட்டில் செயல்படுத்தப்படும் பல திட்டங்களை தொடங்கி வைப்பார் என்றும் கூறப்படுகின்றது. கனடா டொரண்டோ பகுதியில் கடந்த 6ஆம் மற்றும் 8ஆம் திகதிகளில் இடம்பெற்ற இருவேறு கொலை சம்பவங்கள் தொடர்பாக அந்நாட்டில் வசிக்கும் இலங்கை இளைஞர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இக்கொலை சம்பவத்தின் பின்னர் அந்த பகுதியிலுள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை அடிப்படையாக கொண்டு போலீசார் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது சந்தேகத்தின் அடிப்படையில் இரண்டு இலங்கை இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 31 மற்றும் 34 வயதுடைய இருவரே நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த இருவரும் யாழ்ப்பாணத்திலிருந்து வேலைவாய்ப்புக்காக கனடாவுக்கு சென்று தற்போது அங்கு குடியேறியதாக தெரிவிக்கப்படுகின்றது.